ஹாய் உறவுகளே, இந்த காணொளி எதற்குன்னா ஆயிரத்தெட்டு ஹோமம் ஒரே இடத்துல நடைபெறுகிறது. இந்த ஹோமத்தை நேரில் பார்க்க முடியாதவர்கள் காணொளி மூலம் பார்த்து இறைவனருடைய அருள் உங்களுக்கும் எல்லாருக்கும் இது கிடைக்கட்டும்ங்கிறத அந்த பதிவே போட்டிருக்கோம். ஆயிரத்தெட்டு ஹோமம் ஒரே இடத்துல நடைபெறுகிறது இதுவே முதல் முறை. அருகில் உள்ளவர்கள் நேரில் வந்து பார்த்து இறைவனருள் பெறுக. இது எங்கே நடைபெறுகிறது என்றால் கேஆர்ஜி கார்டன், ஆதம்பாக்கம், சென்னையில் நடைபெறுகிறது. ஆயிரத்தெட்டு மகா சுதர்சன யாகம் இது உலக நன்மைக்காக எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டி இறைவனருளால் கூட்டு முயற்சியின் மூலம் ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த நிகழ்வு இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. பத்தொம்போது இருபது ஆகிய தினங்களில் நடைபெற்று நடைபெறுகிறது. இதை காண முடியாதவர்கள் காணொளி மூலம் இறைவனருள் பெறுக. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். அனைவருக்கும் இறைவனருள் கிடைக்கட்டும். மட்டும் அல்லாமல் இதை காண வரும் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அனைவருக்கும் அன்னதானமும் நடைபெறுகிறது.
திருப்பதி வாழும் பெருமாளே, திருப்பங்கள் அருளும் பெருமாளே, விருப்பங்கள் யாவும் தருவாயே வெங்கடேசனே நமோ நமோ.
திருமலை வாசா நமோ நமோ, வெங்கடரமணா நமோ நமோ, ஏழுமலையானே நமோ நமோ, சீனிவாசனே நமோ நமோ.
பார்க்கடல் மீது துயில்பவனே, பரந்தாமனே பாலகனே, பார்த்தனின் தேரில் வந்தவனே, பார்த்த சாரதி நமோ நமோ.
திருமலை வாசா நமோ நமோ, வெங்கடரமணா நமோ நமோ, ஏழுமலையானே நமோ நமோ, சீனிவாசனே நமோ நமோ.
வேதாச்சலனே நமோ நமோ, வெங்கடநாதா நமோ நமோ, சேஷாச்சலனே நமோ நமோ, சேவடி அழகா நமோ நமோ.
திருமலை வாசா நமோ நமோ, வெங்கடரமணா நமோ நமோ, ஏழுமலையானே நமோ நமோ, சீனிவாசனே நமோ நமோ.
வாமனமாகிய பெருமாளே, வானம் அளந்த பெருமாளே, பூமலர் மங்கை மணவாளா புருஷோத்தமனே நமோ நமோ.
திருமலை வாசா நமோ நமோ, வெங்கடரமணா நமோ நமோ, ஏழுமலையானே நமோ நமோ, ஸ்ரீனிவாசனே நமோ நமோ.
ஆமை உருவில் வந்தவனே ஆதவன் போ.